கலப்பு திருமணம் பண்ணுனா கவர்மெண்ட் அரசு உத்தியோக வேலை கிடைக்கும், சாதி விட்டு சாதி திருமணம் பண்ணா அரசு உத்தியோகத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் அறிவிச்சிருக்கு.
ம்.
அதை பயன்படுத்தி பிசி எம்பிசி சேர்ந்த பெண்ணை திருமணம் முடிச்சுட்டு வேலைக்கு போயிருந்தான். கவர்மெண்ட் வேலைக்கு போனதுக்கப்புறம் அந்த பிள்ளையை நடு ரோட்டில் விட்டுதான்.
இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கா?
நடந்திருக்குங்க. சங்கரங்கோவில்ல ஒரு பொண்ணு, அவனை நம்பி புதுக்கோட்டையிலிருந்து வந்த பொண்ணு, கோயம்புத்தூர்ல படிச்ச பொண்ணை காதலிச்சு கூட்டு வர்றான்.
ம்.
சாதி தே தேவர்னு சொல்லி தான் காதலிச்சிருக்கிறான்.
ம்.
தேவர்னு சொல்லி காதலிச்சவன் என்ன பண்ணிடுறான், கூட்டு வர்றான். கூட்டு வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போகும்போது தான் நான் அந்த மணிக்கு வந்து தாழ்த்தப்பட்ட ஜாதியை சேர்ந்தவன், அதாவது எப்படி பட்டியலினத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லியிருக்கிறான்.
ம்.
சொன்ன உடனே நீ இன்னும் அங்கே போனாலும் உன்னை ஏற்றுக்கிட மாட்டாங்கன்னு சொன்ன உடனே அந்த பொண்ணு சரி வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு வந்துட்டோம் வாழுன்னு சொல்லிட்டு வாழ்ந்து குழந்தை வந்து இப்போ அவனுக்கு அரசு உத்தியம் கிடைச்சிருக்கு. கலப்பு திருமணம் பண்ணதுனால அவனுக்கு வேலை கிடைச்சிருக்கு. மாசம் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறான்.
ஓகே.
வேங்குற என்ன பண்றான்னா, இந்த இப்போ இந்த பொண்ணு எனக்கு வேண்டாம், நீ எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சிடலாம்.
ம்.
பொண்ணை பிரிஞ்சிருந்தான். பொண்ணு போய் தட்டி கேட்கா வழக்கறிஞரை எதிர்த்தான்னு சொல்லி எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல முப்பத்தஞ்சு நாள் ஜெயிலில் வச்சிருக்கானுங்க.
அந்த பொண்ண.
அந்த பொண்ணை கைது பண்ணி சிறையில் வச்சிருந்துருக்காங்க. அப்போ எந்த எந்த அளவுக்கு கொடூர மனப்பான்மை. இந்த மயிலாடுதுறை எக்ஸாம்பிள் பாருங்க. நீ வந்து திருநெல்வேலியில கொலை நடந்த உடனே நீ வந்தெல்லாம் கிளம்பி அங்க இருந்து வண்டி வண்டியா விட்டுச்சு ஓஹோ ஓஹோன்னு கத்துனில ஊடகத்திலையும் சினிமாக்காரனும் டேரக்டருங்கிற போர்வையில அவ்வளவு பேர் கத்துனாங்களா? ஏன் இப்ப மயிலாடுதுறைக்கு கத்த மாட்டேங்கான்? அதுவும் ஒரு பொண்ணு தானே, அது ஒரு உயிர் தானே, அதுவும் அந்த அந்த பையனும் வந்து ஒரு உயிர் தானே. ஏன் கேட்கல? ஏன்னா ஒரே சாதி பறையர் சமூகத்துக்குள்ள அந்த மர்டர் நடக்கு. அந்த பொண்ணோட அம்மா எனக்கு சாதி வேண்டாம்னு சொல்லி கலப்பு திருமணம் பண்ணி இருக்கு.
ம்.
புரியுதா உங்களுக்கு? கலப்பு திருமணம் பண்ணதுதான் சாதியற்ற திருமணம். இவங்க பேச்சு கேட்டா அவன் அவன் அவங்க சொல்லிப்படி சொன்னான். சாதியற்ற திருமணம் பண்ணின அந்த அம்மாவே எப்படி செத்து போயிட்டான் அந்த பையன், ஏதாவது எஸ்சி எஸ்டி ஆக்ட் போடணும்ல, போட்டு உள்ள கொண்டு வரணும்ல அப்படின்னு முடிவு பண்ணி அந்த அம்மா மேல செட்டியார், அந்த அம்மா செட்டியார் சேர்ந்து சேர்ந்த அம்மா, அவங்க அப்பா பறையரு.
ம். அந்த அம்மா. அவங்க அப்பா? ம்.
இவன் என்ன பண்றான் பாருங்க, இவர் மேல போட முடியல, இவர் பறையர்ல, அதனால என்ன பண்றாங்க, உடனே தூக்கி இந்த செட்டியார் அந்த அம்மா மேல.